வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ Maanickavachagar Peruman அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடலானது நான்கு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய வீணை மலர் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, அடியேனையும் அடிமை கொண்டு இனிய இருளை செய்கின்ற எம் தலைவனே, இனிய ஓசை உடைய வீணையை உடையவரும் யாழினை உடையவரும் ஒரு பக்கத்தில் வேதங்களோடு தோத்திரம் இயம்பினர், ஒரு பக்கத்தில் நெருங்கிய தொடுக்கப்பட்ட மலர்களாகிய மாலைகளை ஏந்திய கையை உடையவர்கள் ஒரு பக்கத்திலும் வணங்குதலை உடையவரும் அழுகை உடையவர்களும் துவழுதலை உடையவர்களும் சூழ்ந்து ஒரு பக்கத்தில் இருக்க இருக்கையில் தலையின் மீது இரு கைகளையும் குவித்து கும்பிடக்கூடியவர்கள் ஒரு பக்கத்திலும் உள்ளார்கள். அவர்களுக்கெல்லாம் நீ அருள் புரிந்து சிவபெருமானே பள்ளி எழுந்தருளாயே. சுபமஸ்து ததாஸ்து.